எப்போவுமே ஒரு படம் வந்தால் தாறு மாறாக விமர்சிக்கிற blue sattai Maran இப்போது படம் ரிலீஸுக்கு முன்பே ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதாவது கூடிய சீக்கிரமே நம்ம coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய ட்ரெய்லரும் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையே உண்டாக்கிருச்சு இல்லையா? ஸோ இது சம்மந்தமாக blue sattai Maran வந்து அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, யூடியூப்பில் தி லெஜெண்ட் படத்தோடைய ட்ரெய்லர் மூன்று புள்ளி மூன்று கோடி பார்வைகளை வந்து பார்வையாளர்களை வந்து பெற்றிருந்துச்சு. ஆனால் இந்த coolie படம் இதுவரைக்கும் ரெண்டு புள்ளி ஒன்று கோடி பார்வையாளர்களை தான் வந்து பெற்றிருக்கு. ஸோ இப்போது லெஜெண்டு தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. இது நம்ம rajini ரசிகர்களை கொஞ்சம் கோவப்படுத்தியிருக்கு. ஏன் சார் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, எதையாவது சீண்டிக்கிட்டே இருப்பீங்களான்ற மாதிரி தான் ரசிகர்களோட கேள்வியாகவும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.